Hi friends, welcome to Priya's Madurai Sarayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து
ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக பண்ணக்கூடிய குடமிளகா வறுவல் எப்படி பண்ணுறது தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
குடமிளகா ஃப்ரை பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு நூற்றி இருபது கிராம் ஒரு பெரிய சைஸ் குடமிளகா வந்து இந்த மாதிரி கட் பண்ணி பீசஸாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்து, இது பொரிய ஆரம்பிச்சதுக்குமே கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கினது சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இந்த பொரியல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான பொரியல். நீங்கள் வந்து பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, இப்போதான் குக்கிங் கற்றுக்கிற பிகினர்ஸாக இருக்கீங்க, புதுசாக ரெசிபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும் ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயமும் குடமிளகாய் மட்டும் நறுக்கி வச்சுருந்தோம்னா போதும், ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே இந்த பொரியல் செஞ்சு முடிச்சிடலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போது கட் பண்ணி வச்ச குடமிளகாயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே வந்து இதை நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம இதில் அரைச்சி சேர்க்கறதுக்கு தேவையானதை ரெடி பண்ணிடலாம்.
அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் தேங்காய் பீசஸ் ஒரு பதினஞ்சு பீசஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை, இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதே ஸ்பூனில் கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குடமிளகாய் வந்து நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அந்த குடமிளகாயோட சேர்த்து கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வந்து நீங்கள் கிளற வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த குடமிளகாயோட சேர்ந்து வர மாதிரி கிளறி விட்டுக்கோங்க, அதுவே போதும். நம்மளோட சேனல் பார்க்குற நிறைய பேச்சுலர்ஸ் வந்து கேட்குறீங்க, அரைச்சி சேர்க்காத மாதிரி ரெசிபிஸாக ஷேர் பண்ணுங்கக்கா எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ நீங்கள் இந்த ரெசிபியெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். இதை வந்து உங்ககிட்ட மிக்சி இல்லை, அரைச்சி சேர்க்க முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காவை வந்து துருவிட்டு சேர்த்துக்கோங்க. பொரிகடலையும் சீரகத்தையும் இஞ்சி பூண்டு தட்டுற அந்த உரல் இருக்கு இல்லையா, அதுல வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி அதுவும் இல்லை அப்படின்னா நல்ல ஒரு குழிவான கிண்ணத்துல கொஞ்சம் பொரிகடலையும் ஆஹ் சீரகத்தையும் போட்டுட்டு நம்ம பருப்பு கடையிற மத்து இருக்கும் பாருங்க, அதை வச்சு லைட்டா தட்டினீங்கனாலே அது எல்லாமே நல்லா பொடிச்சு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்க சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தட் கூட சொல்றேன். ஒரு பிளேட்ல வந்து பொரிகடலையும் ஆஹ் சீரகத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் வெயிட்டான பாத்திரம் இருந்துச்சுன்னா அதோட அடிபாகத்தை வச்சு லைட்டா அப்படி தட்டி விட்டீங்கனாலே நல்லா அந்த பொரிகடலை வந்து ஒன்று ரெண்டா உடஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்க இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்க, நம்மளோட டேஸ்டியான குடமிளகாய் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.